இங்க ஒரு மனைவி புதுசா திருமணமாகி தன்னுடைய பணக்கார வீட்டை விட்டுட்டு கரண்ட் கூட இல்லாத ஒரு கிராமத்துக்கு வந்து செட்டில் ஆகுறாங்க. ஆனா அந்த கிராமத்தை பத்தி முழுசா தெரியாம தான் இவங்க வந்திருக்காங்க. அங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் இவங்களுக்கு தூக்கி வாரி போடுது. இதுக்கா நம்ம அம்மா அப்பாவை விட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி இவங்களை பீதியாக வைக்குது. அப்படி அந்த கிராமத்துல என்ன நடக்குது, அடுத்து அடுத்து காத்திருக்கிற ட்விஸ்ட் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இந்த கதையில ரொம்ப பரபரப்பாவே பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம டைனி அப்படின்ற ஒரு வித்தியாசமான பெங்கால் சீரியஸை தான் இந்த ஒரே வீடியோல பார்க்க போறோம். படம் பெங்காலில மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. இப்ப இந்த கதையில என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். அண்ட் முடிஞ்ச ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. படத்துடைய ஆரம்பத்திலேயே ஒரு மர்மமான கிராமத்தை காமிக்கிறாங்க. இந்த கிராமம் கரெக்டா கல்கத்தால இருந்து ஒரு முன்னூறு கிலோமீட்டர் தொலைவுல இருக்குங்க. அப்படி அந்த கிராமத்துல ஒரு கிராமத்து தலைவர் இருக்காரு. இவர் முன்ன ஒரு நாட்டு மருத்துவரா அதே கிராமத்துல செயல்பட்டிருப்பாரு. ஆனா இப்போ வயசானதுனால அந்த கிராமத்துக்கே தலைவராகி இப்ப அந்த கிராமத்துக்காரங்க கிட்டலாம் ஒரு முக்கியமான தகவலை சொல்றாரு. அப்படி அந்த கிராமத்து தலைவரோட பேச்சை கேட்டுக்கிட்டு இப்ப அந்த கிராமத்துல இருக்கிற எல்லா மக்களும் ஒன்று கூடி அங்க சூனியக்காரின்னு அழைக்கப்படுற ஒரு பிச்சைக்காரிய அவங்க எல்லாருமே இழுத்துக்கிட்டு ஒரு இடத்துக்கு வர மாதிரியும் அப்படியே கட் பண்ணா அந்த கிராமத்துல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி ஒரு மருத்துவமனை இருக்குங்க. அந்த மருத்துவமனையில வேலை பார்க்கிற டாக்டர் தன்னோட மனைவி கிட்டையும் வேலைக்கு போயிட்டு வரதா சொல்லி அங்கிருந்து கிளம்புற மாதிரியும் அப்படியே கட் பண்ணா இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் லண்டன்ல போய் படிச்சுட்டு அங்கேயே அவருக்கு பிடிச்ச ஒரு பர்சனை தேர்ந்தெடுத்துட்டு இப்ப திரும்பி தன்னுடைய ஊரான கல்கத்தாக்கு வந்திருப்பாங்க. நம்ம ஹீரோயின் ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் தன்னோட வீட்டுல இருந்து லண்டனுக்கே போயிருப்பாங்க. அது என்னன்றத ஒரு சின்ன பிளாஷ்பேக் மூலியமா காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மோசமான அப்பா. ஹீரோயின் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்ப எந்நேரமும் அவங்க அப்பா குடிச்சிட்டு அவங்க அம்மாவை அடிக்கிறது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோயினையும் நீ இங்க போக கூடாது, இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய கட்டுப்பாடுகளை வச்சிருப்பாரு. இவங்களும் எம்பிஏ படிக்கணும், லண்டனுக்கு போகணுன்ற ஒரு ஆசையை சொல்றப்போ அவங்க அப்பா இந்த ஊரை தாண்டனா உன்னை எதுனா பண்ணிடுவேன்ற மாதிரியும் அங்க மிரட்டுறாரு. அப்படிதான் நம்ம ஹீரோயினுக்கு லதா அப்படின்ற மாதிரி ஒரு தங்கச்சி இருக்கா. அப்படி நம்ம ஹீரோயின் அவங்க தங்கச்சியோட ரோட்ல வாக்கிங் போய்கிட்டு இருக்க அப்ப திடீர்னு ஒரு பர்சன் பைக்ல வந்து நிக்கிறான். உடனே அந்த பர்சன் கூட நம்ம ஹீரோயின் ஏறிக்கிறாங்க. தன்னுடைய தங்கச்சி கிட்டையும் அப்பா கேட்டா நான் லண்டன் கிளம்பிட்டேன்னு சொல்லு, அதுவும் எனக்கு பிடிச்ச பையனோட போயிருக்கேன்னு சொல்லு, நான் திரும்பி வரமாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப. இதுல டென்ஷனான ஹீரோயின் தங்கச்சி லதாவும் நீ சரியான சூனியக்காரி, நீ திரும்பி வரவே வேண்டாம், அம்மா அப்பாவை நான் பாத்துக்கிறேன்ற மாதிரியும் கத்துறாங்க. சோ இப்படிப்பட்ட நம்ம ஹீரோயின் தான் மறுபடியும் கல்கத்தாக்கு வர மாதிரியும் நம்ம ஹீரோயினுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே இப்ப இறந்திருப்பாங்க. அவங்க அப்பாக்கு சொந்தமான ஒரு பெரிய வீடு இருக்கும்ல, அந்த வீட்டுடைய சொத்தை பிரிச்சு தான் பேர்ல பாதியை எழுதிக்கிறதுக்கு தான் நம்ம ஹீரோயின் இப்ப கல்கத்தாக்கு வந்திருக்காங்க. அப்படி அங்க ஒரு லாயர் இருக்காருங்க. அந்த லாயர் கிட்டையும் இந்த சொத்து சம்பந்தமா நம்ம ஹீரோயின் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும் போது தான் அதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறதா அந்த லாயர் சொல்றாரு. என்ன ஏதுன்னு கேட்கும் போது உனக்கு ஒரு தங்கச்சி இருந்தால லதா, அவளுக்கும் உனக்கும் தான் இந்த சொத்து பாதி பாதி வந்து சேரணும், அப்படிதான் உயிர்ல இருக்கு. ஆனா உன் தங்கச்சி லதா சில வருஷமாவே இந்த வீட்ல இல்ல, அவ ஏதோ மர்மமான முறையில காணாம போயிருக்கா. அப்படி உன் தங்கச்சி நேர்ல வந்து அவளும் கையெழுத்து போட்டு நீயும் கையெழுத்து போட்டாதான் உங்க ரெண்டு பேருக்குமே இந்த சொத்து கிடைக்கும்ன்ற மாதிரி அங்க நம்ம ஹீரோயின் கிட்டையும் சொல்லிடுறாங்க. இப்ப ஹீரோயின் அவங்க அப்பா வீட்டுல தாங்க இருக்காங்க. அப்படி அந்த வீட்டுடைய வேலைக்காரரும் உங்க அப்பாவுடைய ரூம்ல போய் பாரு, அங்க சில டைரிஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் படிச்சா உன் தங்கச்சி எங்க போனா அப்படின்ற தகவல் உனக்கு தெரிய வரலான்னு சொல்ல, அப்படி அவங்க அப்பா ரூம்ல இருந்து ஒரு டைரியையும் நம்ம ஹீரோயின் எடுக்கிறாங்க. கூட நிறைய போட்டோஸும் அதுல இருக்குங்க. இப்ப அந்த டைரியில ஒரு போன் நம்பர் இருக்க, அந்த போன் நம்பருக்கும் நம்ம ஹீரோயின் கால் பண்ணி பாக்குறாங்க, not reachable. இப்ப அடுத்த நாள் காலையில அதே நம்பர்ல இருந்து ஹீரோயின் பாட்டாக்கு ஒரு கால் வருதுங்க. நான் என் தங்கச்சியை தேடி தான் கால் பண்ணேன், எங்க அப்பாவுடைய டைரியில உங்க நம்பர் இருந்தது, உங்களுக்கு என் தங்கச்சி லதாவை பத்தி எதுனா தகவல் தெரியுமான்ற மாதிரி கேட்க, ஆ லதா இங்கதான் இந்த ஊர்ல தான் அப்பாவோட தான் இருந்தா, ஆனா பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவ ஏதோ ஒரு பையனை காதலிச்சு ஏதோ சில்லுகுரியோ குள்ளுகுரியோ ஏதோ ஒரு கிராமத்துக்கு போயிட்டா, அதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்ற மாதிரியோ அங்க போனை வைக்க, இப்ப அந்த கிராமம் எங்க இருக்குன்னு பார்க்கும் போதோ நார்த் பெங்கால்ல இருக்குங்க. நம்ம ஹீரோயினோ லாயருக்கு கால் பண்ணி ஏதோ ஒரு கிராமத்தோட பேரை சொல்றாங்க, நான் அந்த கிராமத்துக்கு போகணும், மேபி அங்க என் தங்கச்சி இருக்கலாம், அவளை போய் அங்க கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோயின் அங்க கிளம்பி அந்த கிராமத்துக்கும் வந்து சேர்றாங்க. ஒரு ரயில்ல வந்து தான் இறங்குறாங்க. அங்கேயுமே ஒரு டிரைவர் ஓடி வராரு. சாரி மேடம், ரொம்ப டைம் ஆயிடுச்சு, பொதுவா எங்க கிராமத்துக்கு டூரிஸ்ட் யாருமே வரமாட்டாங்க, நீங்க திடீர்னு வந்ததா எங்க ஏஜென்சில சொன்னாங்களா, அதான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவரோட காருக்கும் நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு போறாரு. அவரோட காரே டப்பா கார் மாதிரி இருக்குங்க. ஏய், இந்த கார்ல தான் நம்ம போகணுமான்ற மாதிரி கேட்க, என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க, இந்த கார் எனக்கு தெய்வம் மாதிரி, வந்து நம்பிக்கையா ஏறி உக்காருங்கன்னு சொல்லிட்டு இப்ப அவர் உக்காராரு. சரி மேடம், நீங்க எந்த கிராமத்துக்கு போகணும்னு சொன்னீங்க? சில்லுகுரி. இங்க இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் போனா அந்த கிராமம் வரும், போற வழியெல்லாம் ஃபாரஸ்ட் தான், வாங்க அப்படியே ஜாலியா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவர் காரையும் எடுக்க அப்படியே அந்த ரூட்டு போக போக ஹீரோயினுடைய போன்ல சிக்னல்லாம் கட் ஆகுறதா அவங்க கவனிக்கிறாங்க. அட மேடம், இங்கெல்லாம் போன் இல்ல, கரண்ட் இல்ல, எதுவுமே இல்லாம தான் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஒத்தடி பாதை மாதிரி இருக்குங்க. அந்த பாதையிலையும் நம்ம ஹீரோயின் அந்த கார்ல வர இப்ப அந்த கிராமத்துக்குள்ள போறாங்க. மக்கள் யாருமே காணோம். அப்பதான் அங்க இருக்கிற சின்ன பசங்களும் எங்க ஊருடைய சூனியக்காரிய எங்க ஊர் தலைவர் அங்க பலி கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அந்த இடத்துலதான் எல்லாரும் இருக்காங்க, அங்க வாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொது இடத்துக்கும் கூட்டிட்டு போக அப்பதான் அந்த ஊர் தலைவரை காட்டுறாங்க. அந்த ஊர் தலைவரும் அங்க மக்கள் முன்னாடி நம்மளுடைய கஷ்டகாலம் இன்னியோட முடிய போகுது, நம்ம ஊருக்கு வர நோயிலா இன்னியோட தீர போகுது, இதோ கொஞ்ச நேரத்துல இந்த சூனியக்காரிய நம்ம போட்டு தள்ள போறோம் அப்படின்ற மாதிரி கத்த அங்க இருக்கிறவங்க எல்லாம் மேலத்தாளத்தை வாசிச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன சூனியக்காரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினும் லைட்டா எட்டி பார்க்க அப்பதான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த சூனியக்காரி வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோயினுடைய ஆறுயிர் தங்கச்சியான இந்த லத்தான்ற மாதிரி தெரியுது. இதை பார்த்துட்டு வர டிரைவருமே ஐயோ மேடம் இவங்க ரொம்ப மோசமானவங்க, இங்க இருந்து உடனே கிளம்பலாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட, ஏய், நான் வந்ததே என் தங்கச்சியை பாக்கிறதுக்கு தான். என் தங்கச்சி இந்த கோலத்துல இருக்கும் போது என்னால எப்படி வர முடியும்? என் தங்கச்சியை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்ல, என்ன மேடம் சொல்றீங்க, எல்லாரும் கத்தி கம்போட இருக்காங்க, இவங்கெல்லாம் மூட நம்பிக்கையை பயங்கரமா ஃபாலோ பண்றவங்க, இவங்க எதுக்காக உங்க தங்கச்சி இப்படி வச்சிருக்காங்க, அது உங்க கிட்ட இருந்து உங்க தங்கச்சியை பிரிச்சா நம்மள எதனா பண்ணிடுவாங்க மேடம், போயிடலாம் மேடம்ன்ற மாதிரி எவ்வளவு சொன்னாலும் ஹீரோயின் கேட்க மாட்டாங்க. அப்பதான் அந்த கார் டிரைவரும் ஒரு பிளான போறாரு. தன்னோட காரு மேல ஒரு ஒரு சைரனை எடுத்து வைக்கிறாரு. உடனே அவர் காரு ஒரு போலீஸ் கார் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க, இப்ப அந்த கூட்டத்தை விலக்கி அந்த கூட்டத்துக்குள்ளயும் காரோட நுழையிறாரு. நம்ம ஹீரோயின் கிட்ட ஒரு கத்தி கொடுத்து உங்க பக்கத்துல யாருன்னா வந்தாங்கன்னா இந்த கத்தியை வச்சு மிரட்டுங்கன்னு சொல்லிட்டு இப்ப அங்க கட்டி கிடக்கிற நம்ம ஹீரோயினுடைய தங்கச்சியை எப்படியோ மீட்டு எடுத்து தன்னோட கார்லயும் ஏத்திக்கிறாரு. ஊர் மக்களும் அந்த சூனியக்காரிய கூட்டிட்டு போவாதீங்க, அவங்கள நாங்க போட்டு தள்ளியே ஆகணும்ன்ற மாதிரி எவ்வளவோ கத்த, ஆனா அதை மைண்ட் பண்ணாம இப்ப இவங்க ஹீரோயின் தங்கச்சியோட அந்த காரை எடுத்துக்கிட்டும் அந்த ஊர்ல இருந்து தப்பிக்கிறாங்க. இதுல அந்த ஊர் தலைவருக்கு பயங்கர எரிச்சல் ஆகுதுங்க. அப்பதான் கட்டாச்சுன்னா இன்னொரு பிளாஷ்பேக்கா காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் கல்கத்தால இருந்து ஓடி போயிருப்பாங்க பாத்தீங்களா. அப்படி ஓடி போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினுடைய தங்கச்சி லதா கிட்ட ஹீரோயினுடைய அப்பா பயங்கரமா கோவப்பட்டிருப்பாரு. உன்னுடைய அக்கா யாரு கூட போறேன்னு சொன்னா, உன் அக்கா போறப்போ நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, ரெண்டு பேரும் சேர்ந்து கேம் ஆடுறீங்களான்னு சொல்லி பயங்கரமா திட்டிருப்பாரு. இதுல ஹீரோயின் தங்கச்சி லதா உடஞ்சு போயிருப்பாங்க. அப்பதான் அவங்க வீட்லயே சந்தோஷ் அப்படின்ற ஒரு வேலைக்காரர் இருப்பாங்க. அந்த வேலைக்காரன் லதாவுடைய நிலைமையெல்லாம் பார்த்து லதா தனியா வரப்போ பேசி அவங்களுக்கு பூவெல்லாம் கொடுத்து நம்ம லதாக்கு துணையா இருப்பான். அப்படி இவங்க ரெண்டு பேரும் காதல் வசப்பட்டிருப்பாங்க. ஒரு கடத்துல லதாவுடைய பேரை தன்னுடைய கையில பச்சையெல்லாம் குத்தி அந்த வேலைக்கார சந்தோஷ் காமிக்க, ஒரு நாள் லதாவுடைய அப்பா அந்த வேலைக்கார கையில இருக்கிற தன்னோட மகளுடைய பேரை பாத்துறாரு. முதல் மக தான் ஓடி போயிட்டானா, ரெண்டாவது மகளை நீ காதலிக்கிறியா, உன்னை இப்பயே வேலையை விட்டு தூக்குற, இன்னொரு வாட்டி இங்க பார்த்தனா அவ்வளவுதான்னு சொல்லி அந்த சந்தோஷம் அடிச்சு விரட்டுறாரு. இப்ப சந்தோஷம் வேற வழி தெரியாம அவருடைய கிராமத்துக்கே கிளம்பலான்னு பார்க்க, ஆனா சந்தோஷ மறக்க முடியாத லதா தானும் உன் கூடயே வந்துடுறேன், இந்த வீட்டுல இதுக்கு மேல என்னால வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷோட ஓடி போறாங்க. இப்ப கட் பண்ணா மறுபடியும் நிகழ்காலத்துக்கு கதை வருதுங்க. நம்ம ஹீரோயினுடைய தங்கச்சியை மீட்டெடுத்ததுக்கு அப்புறம் அங்க இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ஹீரோயினும் வேக வேகமா கூட்டிட்டு வராங்க. அப்படி ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயும் ஒரு டாக்டர் இருக்க, என் தங்கச்சி அங்க அடிப்பட்ட காயத்தோட வந்திருக்கா, உடனடியா அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்ல, இப்ப அங்க இருக்கிற பேஷண்ட் எல்லாம் வெளியே போக மாதிரியும் அதே ஹாஸ்பிட்டல்ல ஒரு நர்சம்மா இருக்காங்க. அவங்களுமே இந்த பொண்ணை பார்த்துட்டு இவ சரியான சூனியக்காரி, இவளுக்கெல்லாம் உதவி பண்ணாதீங்க, அப்புறம் நம்மளுக்கு தான் பாவம் வந்து சேரும், இப்பயே இவளை இங்க இருந்து துரத்தி விட்டுருங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இதுல ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வந்து அந்த நர்ஸோடைய ட்ரெஸ்ஸை பிடிச்சி ஒழுங்கு மரியாதையா அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, இல்லனா நான் என்ன பண்ணுவேனே தெரியாதுன்ற மாதிரி மிரட்ட, இப்ப அந்த ஹாஸ்பிட்டல்லையும் நெட்வொர்க் இல்லைன்றத இவங்க எல்லாரும் கவனிக்கிறாங்க. அங்க ஒரு ஆலமரம் இருக்கு, அந்த ஆலமரம் கிட்ட போய் பேசுனீங்கன்னா தான் உங்களுக்கு நெட்வொர்க் கிடைக்கும்னு சொல்ல, அப்பதான் அங்க இன்னொரு பிளாஷ்பேக் வருதுங்க. நம்ம ஹீரோயினுடைய தங்கச்சி லதா இருக்காங்கல்ல, அவங்க உண்மையாலேயே ஹீரோயினுடைய அம்மாக்கு பிறந்தவங்க இல்ல. அவங்க சின்ன வயசுல இருக்கும் போதோ அவங்கள நம்ம ஹீரோயினுடைய அம்மா தத்து எடுத்திருப்பாங்க. அவங்க உண்மையான பேரு லாலி. உனக்கு அந்த பேரு வேண்டாம், லதான்னு வச்சுக்கோ. பெரிய பொண்ணோட பேரு பத்தா, உன் பேரு லதா, இதுதான் அழகா இருக்குன்ற மாதிரி ஹீரோயினோட அம்மா தான் சொல்லியிருப்பாங்க. அதுல இருந்து நம்ம ஹீரோயின் தன்னோட சொந்த தங்கச்சி மாதிரி தான் இந்த லதாவை பார்த்திருப்பாங்க. அதையும் அந்த இடத்துல காமிக்க இப்ப நிகழ்காலத்துல இவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போதோ டாக்டரும் நம்ம லதாக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்ப அந்த ஊர் மக்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே இப்ப இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கத்தி கம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு வர மாதிரி பார்க்க இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற இவங்களுக்கும் பயங்கர பீதி ஆகுதுங்க. டாக்டருமே உடனடியா ஹாஸ்பிட்டலுடைய கேட்டை இழுத்து மூடுங்க, எல்லா டோரையும் லாக் பண்ணுங்க, ஊருக்காரங்க யாரும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்ல உடனடியா இவங்க எல்லாத்தையும் பூட்டுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோயினும் லேண்ட்லைன்ல இருந்து கால் பண்ணி யாருக்குன்னா உதவி கேட்கலான்னு பார்த்தா உள்ள இருந்து வேற சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது. இப்ப அந்த ஊர் தலைவர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் நேரா வெளியே விட்டுருக்கிற அந்த டிரைவருடைய கார் மேலேயே ஏறி உக்காந்துகிட்டு ஒழுங்கு மரியாதையா நீங்க உள்ள வச்சிருக்கிற அந்த சூனியக்காரிய வெளியே அனுப்பிடுங்க, அப்படி மட்டும் அனுப்பலனா இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒருத்தனும் உசுரோட இருக்க மாட்டான்ற மாதிரி மிரட்டுறாரு. இன்னொரு பக்கம் அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு நர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்டயும் டாக்டர் வந்து நீங்க தான் இங்க சீனியர், நீங்களே எனக்கு உதவலனா இந்த பொண்ணோட உசுரை காப்பாத்த முடியாது, புரிஞ்சுக்கோங்க, எனக்கு உதவியா இருங்கன்னு சொல்ல அந்த நர்ஸும் அதுக்கு சம்மதிக்க அண்ட் இன்னொரு பக்கம் அந்த ஊர் தலைவருடைய பையனை காமிக்கிறாங்க. அந்த பையனுமே தன்னோட அப்பாவை இம்ப்ரெஸ் பண்ணி எப்படின்னா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அந்த சூனியக்காரிய வெளியே கொண்டு வரணும், அதுக்கு எதனா திட்டம் யோசிக்கணும்ன்ற மாதிரியும் தான் ஃப்ரெண்டோட சேர்ந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் இந்த டிரைவருமே ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருந்து அந்த ஊர் தலைவன் அவரோட கார் மேல உட்காந்துருக்கிறத பார்த்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறான். ஏண்டா என் தெய்வத்து மேலேயா உட்காந்துக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையா கீழே இறக்குடான்னு கத்த இங்க ஹாஸ்பிட்டலுடைய பின்புறமா ஒரு ஜன்னல் மாதிரி இருக்குங்க. அந்த ஜன்னலுக்குள்ள இப்ப அந்த ஊர் தலைவனோட பையனும் குதிக்கிற மாதிரியும் அப்படி குதிச்சு அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள அவன் நுழையிற மாதிரியும் காமிக்கிறாங்க. அப்படி அங்க ஒரு நசமா இருக்காங்க. அந்த நசமாவை அவன் பக்கத்துல வந்து தப்பா நடந்துக்கிற மாதிரியும் அப்படி அந்த நசமாவை அடிச்சு போட்டுட்டு அவன் முன்னேறி வர மாதிரியும் இன்னொரு பக்கம் வெளியே ஏதோ பயங்கரமான சத்தம் கேக்குது. என்னன்னு போய் பார்த்தா அந்த டிரைவருடைய காரை அந்த ஊர் தலைவர் அவங்க ஆட்களோட சேர்த்து எரிச்சிருக்காரு. இதுல அந்த டிரைவருக்கும் பயங்கர கோவம் வருது. உடனடியா அந்த கேட்டை திறந்து வெளியே போய் காரை மீட்டு எடுக்கணும்னு நினைக்க உள்ள இருக்கிற ஹீரோயினும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, இந்த கேட்டை மட்டும் திறந்தா ஊருக்காரங்க உள்ள வந்துருவாங்க, அப்ப நம்ம எல்லா உசுருக்கும் ஆபத்து, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு சொல்லி கெஞ்சி உட்கார வைக்கிறாங்க. மறுபடியும் ஒரு பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் சின்ன வயசுல இருக்கும் போதே அவங்க அம்மா போய் சேர்ந்திருப்பாங்க. அவங்க அம்மா போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய தங்கச்சிய நம்ம ஹீரோயின் தான் ஒரு அம்மா மாதிரி பார்த்துப்பாங்க. அந்த தாய்மை உள்ளத்தோட தான் இப்போ நிகழ்காலத்திலயும் தன்னோட தங்கச்சியை காப்பாத்தணும்னு நினைப்பாங்க. இப்ப கீழே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு மேலதான் சில டெஸ்ட் எல்லாம் எடுக்கிற வார்டு இருக்கு. அங்க நம்ம ஹீரோயினோட தங்கச்சியை இந்த டாக்டரும் நர்ஸ் எல்லாம் தூக்கிட்டு போக அப்போ ஆல்ரெடி உள்ள பூந்த அந்த தலைவரோட பையனும் அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஹீரோயினுடைய தங்கச்சியை கத்தியால குத்த வராங்க. ஆனா நல்ல வேளை அதுக்குள்ள அந்த இடத்துக்கு வந்து அந்த டிரைவர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் இந்த தலைவரோட பையனை போட்டு அடிக்கிறாரு. இப்ப வெளியே கத்திக்கிட்டு கூட்டம் போட்டுக்கிட்டு இருந்த தலைவருக்கும் அங்க பயங்கரமான அதிர்ச்சி. தலைவனோட பையனையும் அங்க எடுத்துட்டு வந்து அவன் கழுத்துல ஒரு கத்திய வச்சு, இதுக்கு மேல இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழையணும்னு பாத்தீங்கன்னா உங்க பையனை போட்டு தள்ளிடுவோம். எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் வேணும், உடனடியா இங்க ஒரு ஆம்புலன்ஸ் வேணும், அந்த ஆம்புலன்ஸ்ல நாங்க எல்லாரும் தப்பிக்கணும், அதுக்கு ஒழுங்கா ஒரு ஆம்புலன்ஸை இங்க வர வைங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேக்குறாங்க. அப்படி வர வைக்கலனா உங்க பையனை எதுனா பண்ணிடுவேன்ற மாதிரியும் மிரட்டுறாங்க. இப்ப இந்த தலைவனுக்கும் என்ன பண்றதுன்னு புரியல. ஒரு மாதிரி நொந்து போய் உக்காந்துகிட்டு இருக்க இங்க தலைவரோட பையனையும் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒரு வார்டுல கட்டி வைக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினுடைய தங்கச்சியோட உடம்பு ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகுதுங்க. ஹீரோயினும் தான் தங்கச்சி பக்கத்துல வந்து ஒன்னும் கவலைப்படாத, கொஞ்ச நேரத்துல எல்லாம் சரியாயிடும்னு சொல்ல இப்பதான் ஹீரோயினுக்கும் லைட்டா மயக்கம் வந்திருக்கும். அவங்களும் கொஞ்சம் குளுக்கோஸ்லாம் ஏத்திக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல பேஷண்டா இருக்கிற ஒரு வயசான தாத்தா, உண்மையில உன் தங்கச்சிக்கு என்ன ஆச்சு, அவ பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிராமத்துக்கு வந்தா, அப்ப என்னெல்லாம் நடந்ததுன்ற ஒரு கதையை சொல்றாரு. ஹீரோயின் தங்கச்சி லதா காதலிச்ச அந்த சந்தோஷ் இருக்கான் பாத்தீங்களா, அவன் இந்த கிராமத்துக்காரன் தான். அப்படி இந்த லதாவை கூப்பிட்டுக்கிட்டு இந்த கிராமத்துக்கு வந்திருப்பான். லதா வந்ததும் இவ்வளவு அழகான பொண்ணு இந்த கிராமத்துக்கு வரதான்னு சொல்லி அந்த கிராமத்து ஆண்கள்லாம் வாயடைஞ்சு போய் பார்ப்பாங்க. அதுல முக்கியமான ஒரு நபர் தான் இப்போ தலைவராகவும் முன்னாடி நாட்டு மருத்துவராகவும் இருந்த இந்த நபருங்க. அவருமே தன்னுடைய தம்பி கிட்ட எவ்வளவு அழகான பொண்டாட்டியாட இந்த சந்தோஷுக்கு, எப்படின்னா அவளை நம்ம அடைஞ்சே ஆகணும்டான்ற மாதிரியும் ஒரு திட்டம் போடுறாரு. அப்படி ஒவ்வொரு வாட்டியும் சந்தோஷ் மனைவி இந்த லதா கடைக்கு வரும்போதும் போகும்போதும் இந்த தலைவர் அவங்கள ரொம்ப குறுகுறுன்னு பாக்குற மாதிரியும், அதுல இவங்க பயந்து தன்னோட மாமியார் கிட்ட வந்து அந்த ஆளு என்ன ரொம்ப மோசமா பாக்குறான், கொஞ்சம் தப்பாலாம் பேசுறான்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுல கோவப்பட்டு ஹீரோயினோட மாமியாரும் அவர் அந்த ஆளு இந்த ஆளுன்னு சொன்னா அவ்வளவுதான், எங்களோட தலைவர் அவரு, அவர் இப்படிலாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி அவங்க மாமியாரே அடிக்கிறதுனால ஹீரோயினுக்கு எப்படி அதை வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம ரொம்ப கலக்கமா இருப்பாங்க. இப்ப இந்த கதையை கேட்டுட்டு இருக்கும் போதோ திடீர்னு இப்ப நிகழ்காலத்துல ஹீரோயின் இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டல் கதவை யாரோ தட்டுறாங்க. இவங்களும் ஜன்னலை திறந்து பார்த்தா அங்க ஒரு கர்ப்பிணி பெண் அவங்க கணவரோட வந்து பிரசவ வலியில துடிச்சிட்டு இருக்காங்க போல. உடனடியா என் பொண்டாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, இல்லனா அவ எதுனா ஆயிடும்ன்ற மாதிரி அவங்க கணவர் சொல்ல, இதை நம்ம ஹீரோயினும் அங்க இருக்கிற ஒரு நர்ஸும் பார்க்க நர்ஸு முடியாதுன்னு கதவை சாத்துறாங்க. ஆனா ஹீரோயின் இந்த நேரத்துல அந்த பெண்ணுக்கு நம்ம உதவாம போக கூடாது, என்னானாலும் உதவி பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அங்க நர்ஸு கிட்ட சொல்ல, இப்ப அந்த நர்ஸுமே முன்னாடி இருக்கிற ஆட்களுக்கு தெரியாம ஹாஸ்பிட்டல் பின்புறமா வாங்க அப்படின்னு சொல்லி பின்புறமா அந்த கர்ப்பிணிய வர சொல்றாங்க. அப்படி பின்புறமா வர அவங்களையும் ஒரு வண்டியில ஏத்திக்கிட்டு இப்ப அந்த நர்ஸ் அங்க இருக்கிற பிரசவ வார்டுக்கும் கூட்டிட்டு போறாங்க. அந்த பிரசவ வார்டுல தான் அந்த தலைவரோட பையனையும் அவங்க கட்டி வச்சிருப்பாங்க. ஆனா அங்கதான் அந்த கர்ப்பிணி பெண்ணுடைய சுயரூபம் தெரியுது. வந்த அவங்க வேற யாரும் இல்ல, அந்த தலைவரோட ஆளு. அவங்களுமே அங்க இருக்கிற ஒரு கத்தியை எடுத்து தன்னை காப்பாத்தின அந்த நர்ஸையே போட்டு தள்ளிட்டு அங்க கட்டி வச்சிருக்கிற தலைவரோட பையன் கையையும் ரிலீஸ் பண்ற மாதிரி காட்டுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினும் அந்த வார்டுக்கு வரப்போ அங்க ஒரு நர்ஸ போட்டு தள்ளிட்டு இந்த முனியா தலைவர் பையனோட தப்பிக்கிறதா பாக்குறாங்க. தலைவர் பையன் வேற மயக்கத்துல இருக்கிறதுனால முனியா தான் அங்க பூட்டை திறந்துகிட்டு அந்த பின்கதவு வழியா வெளியே போக அப்படி ஹீரோயினும் அந்த டிரைவரும் வரதுக்குள்ள இவங்க அந்த கதவையும் மூடி வெளித்தாப்பால் போடுறாங்க. ஆனா அங்கதான் ஒரு விபரீதம் நடக்குது. அங்க உண்மையாலே நம்ம முனியாக்கு பிரசவ வலி வந்துருதுங்க. இப்ப உள்ள இருந்து பாக்குற ஹீரோயினும் அந்த டிரைவரும் நீங்களே கதவை தரங்க, உங்க உசுரே ஆபத்துல இருக்கு, உள்ள வந்தா உங்களையும் காப்பாத்துவோம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கன்னு கேட்க, இன்னொரு பக்கம் அந்த டிரைவருமே அந்த தலைவர் பையன் வந்திருப்பான் பாத்தீங்களா, அதே மாதிரி ஒரு சின்ன ஜன்னல் ஓட்ட வழியா வெளியே வந்து கீழே இறங்கி அங்க தப்பிக்க பார்த்த தலைவரோட பையனையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த கதவையும் திறந்துகிட்டு இப்ப அந்த முனியாவையும் கூப்பிட்டுக்கிட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து எல்லாத்தையும் லாக் பண்றாங்க. ஆனா கதவை லாக் பண்றதுக்கு முன்னாடி அந்த ஊருக்காரங்க சில பேரு அந்த வழியா வந்துடுறாங்க. அவங்க ஒரு கத்திய தூக்கி அடிக்க அது தெரியாம முனியா மேல பட்டுருதுங்க. இந்த சம்பவத்துல முனியா பரிதாபமா இறந்து போறாங்க. ஆனா முனியா வயித்துல இருக்கிற குழந்தை மட்டும் நல்லபடியா பிறக்குதுங்க. இங்க நம்ம ஹீரோயினுமே அந்த ஊர்க்காரர் ஒருத்தர் கதை சொல்லிட்டு இருந்தார்ல, அவர்கிட்ட நானும் லண்டனுக்கு போனேன், நல்லா படிச்சேன், நான் நம்பி போன ஒரு பையன் என்ன கைவிட்டான், அவன் கூட டைவர்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் எங்க அம்மாவை மிஸ் பண்ணேன், என் தங்கச்சியை மிஸ் பண்ணேன், அதான் ஊருக்கு வந்தேன், ஆனா அவ இந்த நிலைமையில இருப்பான்னு தெரியல, அதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கு என்ன ஆச்சு, எதுக்காக அவ இப்படி மாறினான்ற மாதிரி கேட்கும் போதோ உன் தங்கச்சி இந்த ஊருக்கு வந்து மூணு நாலு வருஷத்துக்கு அப்புறமும் குழந்தை இல்லாம இருந்தா அப்படின்னு ஒரு பிளாஷ்பேக் குள்ள போறாங்க. இந்த லதா குழந்தை இல்லாம இருக்கிறதுனால சந்தோஷமே வந்து நம்ம எவ்வளவோ நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டோம், பல முயற்சிகளும் பண்ணிட்டோம், நம்ம ஊருடைய நாட்டு மருத்துவரை போய் பார்ப்போம், அவர் இந்த ஊருக்கு சாமியும் கூட தலைவரும் கூட, அவர் கரெக்டா என்ன காரணம்ன்றத சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லி எந்த தலைவர் நம்ம இந்த லதாவை தப்பா பார்த்தாதோ அந்த தலைவர்கிட்டயே நம்ம லதாவை கூட்டிட்டு போறாங்க. அவர் ரொம்ப நாளாவே லதாவை அடையணும் தான் நினைப்பாரு. இப்ப அவருமே வெளியே லதாவுடைய கணவர் சந்தோஷம் இருக்க வச்சுட்டு அங்க லதாவை தப்பா தொடுற மாதிரி காமிக்கிறாங்க. இப்ப பதறி போய் வெளியே வந்த லதாவுமே தான் கணவர் சந்தோஷ் கிட்ட, எங்க அவரு என்னுடைய ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் கலட்டணும்னு சொல்றாருங்க, அது எப்படிங்க முடியும்ன்ற மாதிரி சொல்ல, இதுல சந்தோஷம் ஷாக்காவ உடனடியா அந்த ஊர் தலைவரும் வெளியே வந்து அபாண்டமா சொல்றா, இவ சரியான சூனியக்காரி, இவ ஒரு பேய், இவளால பல அழிவுகள் இந்த கிராமம் சந்திக்க போகுது அப்படின்ற மாதிரி அங்க சொல்ல, கட் பண்ணா இப்ப கொஞ்ச நாள்லயே நம்ம சந்தோஷுடைய அப்பா, சந்தோஷுடைய அம்மா, அந்த ஊர்ல இருக்கிற மற்றும் ஒரு நபர்னு சொல்லி ஒரு மூணு பேரு மர்மமான முறையில நோய் வந்து இறந்து போற மாதிரி காமிக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும் போதும் அந்த ஊர் தலைவனும், நான் சொன்னல அந்த சூனியக்காரியால தான் இது எல்லாமே நடக்குது, இன்னும் பல பேர் இதனால இறக்க போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்கும் போதோ அந்த சூனியக்காரிய இந்த ஊரை விட்டே நம்ம துரத்தி ஆகணும்ன்ற மாதிரியும் அந்த தலைவர் சொல்றாரு. ஆனா சந்தோஷமே, என் மனைவி வீட்டை விட்டு வெளியே வந்தாதானே உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை, என் மனைவியை நான் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறேன், அவளை வெளியே விடாம பாத்துக்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு ஒரு அவகாசம் கொடுங்கன்ற மாதிரி கேட்டுப்பாரு. இப்ப அந்த ஊர் தலைவரும் சரின்னு சொல்ல, அதுக்கப்புறம் சந்தோஷ் அவங்க மனைவி இந்த லதாவை வீட்டுக்குள்ளேயே அடைக்கிறாரு. இந்த சந்தோஷ் அந்த ஊர்ல ஆடு மேய்க்கிற வேலையை தாங்க பாப்பாரு. நாளளவுல இந்த சந்தோஷுக்கோ திடீர்னு நோய்வாய்ப்படுற மாதிரி காமிக்கிறாங்க. அதுல அவரு படுத்த படுக்கையாவே மாறுறாரு. இதை பாக்குற லதாக்குமே ஒரு மாதிரியாகி அங்க பக்கத்துல இருக்கிற டவுன் ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து தன்னுடைய கணவருக்கு இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி அங்க ஒரு டாக்டர் கிட்ட சில ரிப்போர்ட் எல்லாம் கேட்க அவருமே சில டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்து உங்க ஊர்ல நிறைய ஆடுகள் இருக்கு, அதுவும் செம்மறி ஆடுகளா இருக்கு, அந்த ஆடுகள் மூலியமா தான் நோய் பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சில மாத்திரைகள் எல்லாம் எழுதி கொடுத்து உங்க கணவரை பத்திரமா பாத்துக்கோங்க, உங்க ஊர்ல இருக்க எல்லாரும் தடுப்பூசி எடுத்துக்கணும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப திரும்பி நிகழ்காலத்துக்கு கதை வர நம்ம ஹீரோயினும் அந்த முனியா இருக்காங்கல்ல, அவங்க ஒரு குழந்தைய பெத்து இப்ப இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி அவங்களோட பாடியை வெளியே எடுத்துட்டு வந்து அந்த ஊருக்காரங்க கிட்டயும் காட்டி, இங்க பாருங்க, இந்த பொண்ணு உங்க ஊருக்காரி தான், இவ இறந்தது உங்களால தான், தயவு செஞ்சு உங்க கோவத்தை அடக்குங்க, எங்களை இங்க இருந்து விட்டுருங்க, இப்படி கோவப்படுறதுனாலையும் எங்களை எதனா பண்ணிடுவேன்னு மிரட்டுறதுனாலையும் உங்களுக்கு எதுவும் கிடைக்க போறது இல்லைன்ற மாதிரி சொல்ல, இப்ப இது ஊருக்காரங்களும் கேட்டுட்டு கொஞ்சம் மனசு மாறுற மாதிரியும் நம்ம ஹீரோயினும் கரெக்டா தானே பேசுறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அந்த ஊர் தலைவரும் கோவப்பட்டு, ஓ அவ சரி, அப்ப நான் தப்பா சொல்றேனா அப்படின்னு அங்க இருக்கவங்களெல்லாம் அடிச்சு தான் பேச்சே கேட்க வைக்கிறாரு. அப்பதான் அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டர் இருப்பார்ல, அந்த டாக்டரோட மனைவிய மிரட்டி இவங்க இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. இப்போ ஒழுங்கு மரியாதையா அந்த ஹீரோயினையும் அவங்க தங்கச்சியும் வெளியே விடலனா உன் மனைவியை எதுனா பண்ணிடுவேன்ற மாதிரியும் அந்த ஊர் தலைவன் மிரட்ட, இப்ப அந்த டாக்டருக்கும் அங்க என்ன பண்றதுன்னு புரியல. இப்ப அந்த கேட்டையும் திறந்து விட்டு வெளியே நம்ம ஹீரோயினையும் தள்ளி விடுறாரு. அங்க ஹீரோயினுடைய தங்கச்சியான லதாவையும் வெளியே தள்ளி விடுறாரு. உடனடியா அந்த கேட்டும் அங்க பூட்டப்படுது. ஹீரோயினுக்கும் அங்க ஒண்ணும் புரியல. தயவு செஞ்சு கேட்ட தரங்க, இவங்க எதுனா எங்களை பண்ணிடுவாங்கன்ற மாதிரி ரொம்ப பயப்பட, உள்ள வேற டிரைவரு, டேய் டாக்டர் எதுக்குடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, கதவை தர்றான்ற மாதிரி சொல்ல, இப்ப அந்த ஊருக்காரங்களும் நம்ம ஹீரோயினையும் அவங்க தங்கச்சியும் போட்டு தரலான்னு வர, அப்ப அந்த இடத்துக்கு போலீஸ்காரங்க வர மாதிரி காட்டுறாங்க. எப்படி போலீஸ்காரங்க வந்தாங்கன்னு கேக்குறீங்களா? நம்ம ஹீரோயின் அவங்களோட போன்ல இருந்து இந்த லாயருக்கு கால் பண்ணிருப்பாங்க. ஆனா நாட் ரீச்சபிள்ல இருந்திருக்கும். லாயருக்கு ஒரு சந்தேகம் வந்துதான் நம்ம ஹீரோயின் அந்த சில்லுகுரின்ற ஊருக்கு போயிருக்காங்க. போய் எந்த தகவலும் இல்ல, மேபி எதுனா ஆபத்து வந்திருக்கலாம், அதனால போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி ஒரு நாலு போலீஸா ஆயுதத்தோட அங்க போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அங்க பைல்ஸ் வந்த ஒரு போலீஸ்காரரை காமிக்க அவருமே அங்க இருக்கிற ஒரு லேடி இன்ஸ்பெக்டரோட பேச்ச பெருசா கேட்காம வெறும் ஐந்து தோட்டாக்கள் மட்டும் இருக்கிற துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு போலீஸ்காரங்களை கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஊருக்குள்ள இப்ப வந்திருப்பாரு. அப்படி வரப்போதுதான் அவருக்கு ஆபத்து புரிஞ்சிருக்கும். நல்ல வேளை இப்போ அவரோட துப்பாக்கிய வானத்துல வெடிக்க வச்சு அங்க நம்ம ஹீரோயினையும் அவங்க தங்கச்சியும் காப்பாத்துறாரு. மறுபடியும் அந்த கேட்டு திறக்கப்பட்டு நம்ம ஹீரோயினையும் அவங்க தங்கச்சியும் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே அனுப்ப, இப்ப இந்த ஊருக்காரங்க மேலையும் இந்த போலீஸ்காரர் துப்பாக்கியை எடுத்து காமிக்கிறாரு. ஆனா ஊர் தலைவரோ இந்த துப்பாக்கியில எத்தனை தோட்டா இருக்குன்னு கேட்க அஞ்சு இருக்கு, ஆனா நாங்க எத்தனை பேர் இருக்கோம், எங்களை தாண்டி உங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இப்ப அந்த போலீஸ்காரரையே அந்த ஊர் தலைவர் மிரட்டுறாரு. இன்னும் அந்த டாக்டருடைய மனைவிய இந்த தலைவர் தாங்க வச்சிருக்காரு. ஒரு கடத்துல அந்த போலீஸ்காரரையும் அடிச்சு அவர்கிட்ட இருக்கிற துப்பாக்கிய அந்த ஊர் தலைவர் வாங்கிக்கிறாரு. இப்ப இந்த டாக்டருமே ஹாஸ்பிட்டல்ல வந்து கதறி அழுகிற மாதிரியும் இப்ப மறுபடியும் இந்த லதாக்கு என்னாச்சுன்ற மாதிரி இன்னொரு பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. நம்ம லதா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் போயிட்டு ஊருக்கு வந்திருப்பாங்கல்ல, அப்ப அங்க ஒரு டெலிபோன் இருக்குங்க. அந்த டெலிபோன்ல இருந்து டாக்டர் கிட்டையும் போன்ல பேசியிருப்பாங்க. அதை எல்லாத்தையும் அந்த ஊர் தலைவருடைய தம்பி ஒட்டு கேட்டிருப்பாரு. ஆஹா, இவளை வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னா இந்த ஊர்ல ஆடுகள்னால்தான் நோய் பரப்பப்படுது அப்படின்ற சீக்கிரட்டை வேற கண்டுபிடிச்சிட்டாலே, இவளை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி லதாவுடைய வீட்டு வாசல்லையே வச்சு இந்த லதாவை அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்பதான் ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஒரு செய்தி வருது. அதாவது லதாவுடைய கணவர் இந்த சந்தோஷ் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி. இதுல லதா முற்றிலுமா மனசுடைஞ்சு போறாங்க. இதுல அவங்க பைத்தியமாவே ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷங்களுக்கு அந்த ஊர்ல அவங்க பைத்தியமா தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பாக்குற அந்த தலைவரும் அவரோட தம்பியும் இந்த லதா கணவரை இழந்தாலும் பைத்தியமா ஆனாலும் அவளோட அழகு மட்டும் இன்னும் அவளை விட்டு போகல, நம்ம நினைச்ச மாதிரியே இந்த லதாவை அடைஞ்சிடலாமான்ற மாதிரி கேட்க, அப்பதான் இந்த தலைவரோட தம்பி அவரோட நண்பர்களோட அங்க பிச்சைக்காரியா வாழ்ந்துகிட்டு இருக்கிற லதாவை கெடுக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. அப்படி அந்த ஊருடைய பாவமும் தீட்டும் சாபமும் போறதுக்கு இதெல்லாம் பண்றதாகவும் சொல்றாங்க. இப்ப நிகழ்காலத்தை காமிக்க இப்ப உள்ள இருந்து இப்ப இந்த டாக்டரோட மனைவியையும் வெளியே இந்த தலைவரும் அவங்களுடைய ஆட்களும் போட்டு தள்ளுற மாதிரி காமிக்க, இதுல உள்ள பாக்குற டாக்டருமே நொந்து போறாரு. இப்ப இன்னொரு பிளாஷ்பேக்கு போகுதுங்க. உண்மையாலேயே அந்த ஊருக்குள்ள நோய் பரப்புறதுக்கே அந்த தலைவர் தாங்க காரணம். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த தலைவர் தான் ஒரு மும்பை நண்பரோட கூட்டு சேர்ந்துகிட்டு ஒரு ஆடு பண்ணைய வச்சிருப்பாரு. அப்படி அந்த ஊர்ல நிறைய பேரை அந்த ஆடு மேய்க்கிறதுக்கு வேலைக்கு அமர்த்திருப்பாரு. அப்படி அந்த ஆடுகள்னால் தான் ஊர் மக்கள்லாம் நோய்வாய்ப்பட்டு இறப்பாங்க. இது அந்த தலைவருக்கும் ஒரு கடத்துல தெரிய வர ஊருக்காரங்களுக்கு சந்தேகம் வந்து நம்மளோட மரியாதையும் மானமும் போயிடக்கூடாது, அப்புறம் நம்மள இந்த ஊருக்காரங்க எதுனா பண்ணிடுவாங்க, பழிய வேற யார் மேலையா போடணும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த லதா மேல போடலான்ற மாதிரி நினைச்சிருப்பாரு. அதனால்தான் இப்ப பைத்தியமா சுத்திக்கிட்டு இருக்கிற லதாவை போட்டு தள்ளினா இந்த நோய்வாய்ப்பட்டு ஊர் மக்கள் அடுத்தடுத்து இறக்குறதெல்லாம் நின்னுடுன்ற மாதிரி நம்ப வச்சு இப்ப ஊர்க்காரங்களோட சேர்த்து ஓப்பனிங் சீன்ல அந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் தான் ஹீரோயின் காப்பாத்தி இப்ப இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்க. இப்பயும் இந்த லதாவை போட்டு தள்ளிட்டு ஊர்ல அவரு தலைவராகவே இருக்கணும்னு நினைப்பாரு. அப்படி இந்த கதைகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க இப்ப அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கிற தலைவரோட பையனும் கையில இருக்கிற கட்டெல்லாம் அவிழ்த்துக்கிட்டு அங்க இருக்கிற இந்த டிரைவர் இருக்கான் பாத்தீங்களா, அவனை ஒரு பிளேடு வச்சு போட்டு தள்ளுற மாதிரி காமிக்கிறாங்க. இப்ப ஹாஸ்பிட்டலே கலவரம் ஆகுது. இப்ப ஹாஸ்பிட்டல்ல நாலு பெண்கள் தான் இருக்காங்க. அந்த டாக்டர் மனசுடைஞ்சு போய் உள்ள போய் ஒரு இடத்துல உக்காந்துடுறாரு. அப்படி ஹீரோயினும் அங்க இருக்கிற நாலு நர்சுகளோட சேர்ந்து சண்டை போட்டு தலைவரோட பையனையும் அடிக்க இப்ப தலைவரோ ரொம்ப பயந்து என் பையனை ஒன்னும் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க ஆம்புலன்ஸ் வரணும், அதுல நானும் என் தங்கச்சியும் தப்பிக்கணும், அப்படி வரலன்னா உன் பையனை எதுனா பண்ணிடுவோன்னு சொல்ல இப்ப அங்க ஒரு ஆம்புலன்ஸும் எடுத்துட்டு வராங்க. இந்த தலைவனும் ஆம்புலன்ஸ்குள்ள நம்ம ஆளை போடு, அவங்க ஆம்புலன்ஸ்குள்ள ஏறினதுக்கு அப்புறம் ஆம்புலன்ஸ் முற்றிலுமா எரியணும், அப்பதான் என் கோபம் தீரும்ன்ற மாதிரி சொல்ல இப்ப நம்ம ஹீரோயின் அங்க ஆம்புலன்ஸ்ல ஏறுற மாதிரியும் தான் தங்கச்சியும் ஏத்துற மாதிரியும் அங்க சில நர்ஸுகளும் ஏறுறாங்க. இப்ப அங்க ஆம்புலன்ஸ் கிளம்பும் போதும் அந்த ஆம்புலன்ஸோட டிரைவர் ஹீரோயினை மிரட்டி அங்க ஆம்புலன்ஸை எரிய வைக்கலான்னு பார்க்க, ஆனா அந்த இடத்துக்கு இந்த லேடி இன்ஸ்பெக்டர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வர மாதிரி காட்டுறாங்க. இவங்க எப்படி வந்தாங்கன்னு கேக்குறீங்களா? இந்த ஊர் தலைவர் அங்க வந்த அந்த போலீஸ்காரரை அடிச்சிருப்பாரு பாத்தீங்களா, அதுல அந்த போலீஸ்காரர் காண்டாகி ஆல்ரெடி தலைவர் இந்த போலீஸ்காரர் கண்ணு முன்னாடியே டாக்டரோட மனைவியெல்லாம் போட்டு தள்ளதை பார்த்து தன்னுடைய இன்ஸ்பெக்டர் மேடமுக்கு கால் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இன்ஸ்பெக்டர் மேடமும் ஒரு பெரிய டீமை கூப்பிட்டுக்கிட்டு நிறைய துப்பாக்கி வண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ அந்த இடத்துக்கு வராங்க. அப்படி வந்து அங்க நம்ம ஹீரோயினையும் அவங்க தங்கச்சியும் காப்பாத்துறாங்க. அட்லாஸ்ட் அந்த ஊர் தலைவனை நாலு அறை இந்த போலீஸ்காரர் விடுறாரு. அட்லாஸ்ட் அந்த ஊர் தலைவன் தன்னுடைய பொண்டாட்டிய போட்டு தள்ளினதுக்காக அந்த டாக்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு ஊசியை எடுத்துட்டு வந்து அந்த ஊர் தலைவரை போட்டு தள்ளுற மாதிரியும் இப்ப அந்த தலைவரும் அங்க போய் சேர்ற மாதிரியும் இப்ப நம்ம ஹீரோயின் அவங்க தங்கச்சியோட தப்பிச்சு இதுக்கப்புறம் உனக்கு அம்மாவா அப்பாவா எல்லாமாவே நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி கிளம்புற மாதிரியும் இந்த கதை முடியுதுங்க. அப்பதான் இது எல்லாமே உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சுதான் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் இருபத்தி மூணுலயும் இருபதுகள்லயும் ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் இந்த சாயல்ல நிறைய சம்பவங்கள் கல்கத்தாவை சுத்தி உள்ள கிராமத்துல நடந்திருக்கான். நம்ம இருபத்தஞ்சுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஆனாலும் இது மாதிரி இன்னொரு சம்பவம் கூட நடக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிதான் இந்த கதையை முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.